Dharapuram அருகே உள்ள குண்டடம் பகுதியில் ரூபாய் எட்டு புள்ளி தொண்ணூத்தி ஏழு கோடி மதிப்பீட்டில் புதிய திட்டப்பணிகளை அமைச்சர் மு பெ சாமிநாதன் நேற்று மாலை தொடங்கி வைத்தார். திருப்பூர் மாவட்டம் காங்கயம் தாலுகா குண்டடம் ஊராட்சி ஒன்றியத்துக்கு உட்பட்ட எல்லைப்பாளையம் புதூர் ஊராட்சி மற்றும் வட சின்னாரிப்பாளையம் ஊராட்சியில் ரூபாய் எட்டு புள்ளி தொண்ணூத்தி ஏழு கோடி மதிப்பீட்டில் புதிய திட்டப்பணிகள் மேற்கொள்ளப்படுகிறது. இதற்கான தொடக்க விழா நடைபெற்றது. மாவட்ட ஊரக வளர்ச்சி முகமை திட்ட இயக்குநர் கோ மலர்விழி தலைமை தாங்கினார். தமிழ் வளர்ச்சி மற்றும் செய்தித்துறை அமைச்சர் மு பெ சாமிநாதன் சிறப்பு விருந்தினராக கலந்து கொண்டு பணிகளை தொடங்கி வைத்தார். அப்போது அவர் பேசியதாவது: தமிழ்நாடு முதலமைச்சர் தமிழக மக்கள் முன்னேற்றத்திற்காக பல்வேறு திட்டங்களை அறிவித்து சிறப்பாக செயல்படுத்தி வருகிறார். மாவட்டங்களில் இருக்கக்கூடிய திட்டப்பணிகளை அனைத்தும் விரைவாக மக்களுடைய பயன்பாட்டுக்கு ஒப்படைக்க வேண்டும் என்று உத்தரவிட்டுள்ளார். அந்த வகையில் குண்டடம் ஊராட்சி ஒன்றியத்தில் புதிய திட்டப்பணிகள் தொடங்கி வைக்கப்பட்டது. கலைஞர் உலக அளவில் மகளிருக்கான ஒரு அமைப்பை உருவாக்கி அவர்கள் தங்களுடைய பொருளாதாரத்தை மேம்படுத்தி சொந்த காலில் நிற்பதற்கான ஒரு வாய்ப்பை உருவாக்கினார்கள். அதனைத் தொடர்ந்து இன்றைக்கு பல லட்சம் மகளிர் சுய உதவிக்குழுக்கள் உருவாகி மகளிருக்கு சொந்தமான பல சுய தொழில்களை செய்து உயர்ந்துள்ளார்கள். மகளிருக்கு கட்டணமில்லாத பஸ் பயண திட்டம், மகளிர் சுய உதவிக்குழுக்கள் கடன் தள்ளுபடி, நகை கடன் தள்ளுபடி, விவசாயிகளுக்கு மின் இணைப்பு வழங்குதல், பள்ளி சிறார் காணொலி காப்பம் திட்டம், பள்ளி குழந்தைகள் பயன்பெறும் வகையில் முதலமைச்சரின் காலை உணவு திட்டம், புதுமை பெண் திட்டம், கலைஞர் மகளிர் உரிமை திட்டம் உள்ளிட்ட எண்ணற்ற திட்டங்கள் அறிவித்து செயல்படுத்தி வருகிறார்கள். அந்த வகையில் இந்த புதிய திட்டப்பணிகளை பயன்படுத்திக் கொண்டு பொதுமக்கள் பயன்பெற வேண்டும் இவ்வாறு அவர் கூறினார். நிகழ்ச்சியில் காங்கேயம் தாசில்தார் மயில்சாமி, வட சின்னாரிப்பாளையம் ஊராட்சி மன்ற தலைவர் மகேஸ்வரி பிரகாஷ், குண்டடம் கிழக்கு ஒன்றிய செயலாளர் செந்தில்குமார், குண்டடம் மேற்கு ஒன்றிய செயலாளர் சாந்தி சந்திரசேகரன், அவைத்தலைவர் ராசு, பொருளாளர் நல்லசாமி, ஒன்றிய துணை செயலாளர்கள் கோபாலகிருஷ்ணன் மற்றும் துறை சார்ந்த அரசு அலுவலர்கள் கலந்து கொண்டனர்.
மாண்புமிகு தமிழ்நாடு முதலமைச்சர் அவர்கள் ஆணைக்கிணங்க மாண்புமிகு தமிழ் வளர்ச்சி மற்றும் செய்தித்துறை அமைச்சர் அவர்கள் எல்லப்பாளையம் புதூரில் எல்லப்பாளையம் புதூர் முதல் நிழலி வழியாக மாண்புமிகு தமிழ் வளர்ச்சி மற்றும் செய்தித்துறை அமைச்சர் அவர்கள் பணிகளை துவக்கி வைத்துள்ளார்கள். இந்த நிகழ்ச்சி மதிப்புக்கு மரியாதைக்கு திட்ட இயக்குனர்.
உள்ளாட்சி பிரதிநிதிகள் முறையில் தற்பொழுது நடைபெற்று வருகிறது.
ஊரே வந்து.